ஒரு வழியாக சுமார் ஐம்பத்தி நான்கு மாதங்களுக்கு பிறகு சென்னையில் இருக்கும் முட்டு சந்துகளை தேடிப்பிடித்து திமுக கூட்டணிகள் ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். எப்பா, ஒரு வழியா போராட்டத்தை நடத்திவிட்டார்களா? சரி, எதற்காக போராட்டம் நடத்துகிறார்கள்? கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமையை கண்டித்தா? திருச்சி காப்புக்காட்டுக்குள் இளம்பெண் எரிக்கப்பட்டு கிடந்தாரே, அதை கண்டித்தா? திண்டிவனம் அருகே காவலரே பத்தாம் வகுப்பு மாணவியை சீரழித்தாரே, அதை கண்டித்தா? திருச்சி காவலர் குடியிருப்புக்குள் புகுந்து காவலரின் வீட்டில் வைத்தே இளைஞரை கூலிப்படையினர் கொன்றார்களே, அதை கண்டித்தா? அரக்கோணம் தெய்வ செயல் செய்த பாவச் செயலை கண்டித்தா? அண்ணா பல்கலைக்கழகத்தில் திமுகவின் ஞானசேகரன் செய்த கேவலத்தை கண்டித்தா? சென்னையில் கஞ்சா ஆசாமிகள் கண்ணில் படுவோரை வெட்டி வீசுகிறார்களே, அதை கண்டித்தா? வேங்கை வயலில் குடிக்கும் நீரில் மலத்தை கலந்த பாவிகளை கண்டித்தா? மெத் கொக்கைன் என தமிழக இளைஞர்களை சீரழிக்கும் போதைப் பொருள் புழக்கத்தை கண்டித்தா? டெல்டாவில் நெல் மணிகளெல்லாம் வீணாகிவிட்டது என விவசாயிகளை கதற வைத்த கயவர்களை கண்டித்தா? அதிகரிக்கும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை கண்டித்தா? இல்லை, அதிகரித்து வரும் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்றங்களை கண்டித்தா? மூன்று முறை உயர்த்தப்பட்ட மின்சார கட்டணத்தை கண்டித்தா? சொத்து வரி உயர்வை கண்டித்தா? வீட்டு வரி உயர்வை கண்டித்தா? முத்திரைத்தாள் முதல் பால் விலை வரை விலைவாசி உயர்வை கண்டித்தா? முதலீடுகளை ஈர்ப்பதாக சொல்லிவிட்டு மக்களை ஏமாற்றுபவர்களை கண்டித்தா? அரசு காலி பணியிடங்களை நிரப்பாதது குறித்தா? அரசு பணிகளுக்கு லட்சங்களில் லஞ்சம் வாங்கிக் கொண்டு தகுதி இல்லாதவர்களுக்கு பணி கொடுக்கிறார்களே, அதை கண்டித்தா? டாஸ்மாக்கில் பாட்டிலுக்கு பத்து வாங்குகிறார்களே, அதை கண்டித்தா? ஒரு கல்லூரி கூட கட்டாமல் இருக்கும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளையும் தனியார் பல்கலைக்கழகங்களாக்கும் முயற்சியை கண்டித்தா? டங்ஸ்டன் குவாரி அமைக்க முயற்சித்தார்களே, அதை கண்டித்தா? விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டார்களே, அதை கண்டித்தா? மீத்தேன் திட்டங்களுக்கு மீண்டும் அனுமதி கொடுத்திருக்கிறார்களே, அதை கண்டித்தா? எதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள்? இப்போது இந்த லெட்டர் பேட் கட்சிகள் எல்லாம் முட்டு சந்தில் நின்று முழங்குவது எதற்காக? யாரை காப்பாற்ற? எந்த மக்களுக்காக இந்த வாடகை வாய்கள் பேசிக் கொண்டிருக்கிறது? ரொம்ப சிம்பிள் சார். இந்த போராட்டம் தமிழ்நாட்டு மக்களுக்கானது இல்லை. வங்கிக் கணக்கில் பணம் கொடுக்கும் இவர்களது முதலாளி ஸ்டாலினுக்காக நடக்கும் போராட்டம். ஸ்டாலின் ஆட்சியில் நடக்கும் அவலங்களை மறைக்க நடக்கும் போராட்டம். இதனால் மக்களுக்கு அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனமில்லை. இதோ காலம் போன காலத்தில் கழுத்தில் எதற்கு கருப்பு துண்டு போட்டோம் என்பதையே மறந்து திமுக குடும்பத்திற்கு கூஜா தூக்கும் இந்த பெரியவர் பேசுவதை கேளுங்கள், உங்களுக்கே புரியும்.
Who is the chief minister? யார் முதலமைச்சர்? அந்த மாநிலத்தின் அனைத்து மக்களினுடைய சுகதுக்கங்களிலும் பங்கேற்பவர் தான் ஒரு முதலமைச்சராக இருக்க முடியும். அப்படி ஒரு முதலமைச்சர் என்று நிரூபித்தவர் நம்முடைய ஆருயிர் சகோதரர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.
கேட்டீர்களா? எரிச்சலாக இருக்கிறதா? ஸ்டாலின் மக்களோடு வந்து நிற்கும் முதல்வராம். கள்ளக்குறிச்சிக்கு ஸ்டாலின் வந்தாரா? டெல்டாவுக்கு ஸ்டாலின் வந்தாரா? சென்னையில் போராடிய தூய்மை பணியாளர்களை ஸ்டாலின் வந்து பார்த்தாரா? கூலி, வாழை, பைசன், அசுரன் என சினிமா படங்களை பார்ப்பதில் ஆர்வம் காட்டும் ஒருவருக்கு வயதை மீறி எப்படி வாய்க்கூசாமல் முட்டுக் கொடுக்கிறார்கள் பாருங்கள். மக்களே, இந்த சார்கள் சொல்வதை கேட்டு எஸ்ஐஆரை புறக்கணித்து விடாதீர்கள். விண்ணப்பங்களை கொடுங்கள், வாக்குரிமை கிடைக்கும். அந்த வாக்குரிமையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வீணாக்கியது போல வீணாக்காமல் நமக்கானவர்கள் யார் என்பதை உணர்ந்து அவர்களுக்கு வாக்களியுங்கள்.